Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
அயோத்தி ராமர் கோவில் விவகாரம் தொடர்பா பாகிஸ்தான் தேவையில்லாம இந்தியாவை சீண்டியிருக்காங்க. அதற்கு இந்தியாவும் தக்க பதிலடி கொடுத்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இப்ப விரிவா பார்க்க போறோம். அயோத்தியில ராமர் பிறந்த இடமா நம்பப்படும் பகுதியில ராமர் கோவில் கட்ட கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் அனுமதி கொடுத்தது. இதனை அடுத்து ராமர் கோவில் கட்டுமான பணிகளை கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டி தொடங்கி வச்சாரு. கட்டுமான பணிகள் ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளை மேற்பார்வையில நடந்து வந்தது. ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் நிலைத்து நிற்கக்கூடிய வகையில கோவில் கட்டுமான பணிகள் நடந்திருக்கு. இரும்பு பொருட்கள் எதுவும் இல்லாம வெறும் கற்களை கொண்டே அந்த கோவில் பிரம்மாண்டமா கட்டப்பட்டிருக்கு. புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய அயோத்தி ராமர் கோவில்ல ஐந்து வயது பாலராமர் சிலை கடந்த பதினெட்டாம் தேதி நிறுவப்பட்டது. இதனை அடுத்து நேற்று கோவில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. பிரதமர் மோடி உள்ளிட்ட முக்கியமான பிரபலங்கள் பலரும் இதுல கலந்துகிட்டாங்க. இந்த நிலையில தான் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா குறித்து கருத்து தெரிவிச்சிருக்கக்கூடிய பாகிஸ்தான் இந்தியாவின் பெரும்பான்மைவாதத்தை காட்டுவதா சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சகம் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில அரசியல் பொருளாதார ரீதியாக முஸ்லிம்கள் ஓரம் கட்டப்படுவதற்கான முயற்சிகளின் முகமாக இது அமைந்திருக்கிறது. இந்தியாவில் அதிகரித்து வரும் இந்துத்துவா சித்தாந்தம் மத நல்லிணக்கத்திற்கும் பிராந்திய அமைதிக்கும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. முஸ்லிம்கள் உள்பட சிறுபான்மை மக்களையும் அவர்களின் வழிபாட்டு தலங்களின் பாதுகாப்பையும் இந்தியா உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னுட்டு பாகிஸ்தான் தெரிவிச்சிருக்கு. இந்த நிலையில தான் பாகிஸ்தானுடைய கருத்துக்கு இந்தியா பதிலடி கொடுத்திருக்காங்க. அயோத்தி ராமர் கோவில் விவகாரத்துல பாகிஸ்தானுக்கு எந்த வேலையும் இல்லை. ஆனா இந்திய முஸ்லிம்களை தூண்டிவிட அந்த நாடு முயற்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அதிகாரிகள் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்திருக்காங்க. இது தொடர்பா உயரதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தான் மாதிரி இந்தியா ஒன்றும் அரசியல் நிலையற்ற தன்மை கொண்ட நாடு கிடையாது. பாகிஸ்தான்ல நீதித்துறை கூட அந்த நாட்டின் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ வழிகாட்டுதலின் படிதான் நடக்குது. இந்தியாவில் நாட்டின் உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின்படிதான் அயோத்தியில் சர்ச்சைக்குரிய மொத்த நிலமும் கடவுள் ராமருக்கு கிடைச்சிருக்கு. முஸ்லிம்களுக்கு மசூதி கட்டுவதற்கு ஐந்து ஏக்கர் நிலமும் வழங்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு பல ஆண்டுகளா நீதித்துறையின் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. அயோத்தி வழக்கு அனைத்தும் நீதிமன்றங்களை கடந்து வந்தது. சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த நீதிபதிகள் கூட அந்த அமர்வில் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க உயர் அதிகாரிகள். அயோத்தியில ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா முடிந்திருக்கக்கூடிய நிலையில பெரும்பான்மைவாதத்தை இந்தியா காட்டுகிறது அப்படின்னு விமர்சிச்சிருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு இந்தியாவும் தக்க பதிலடியை கொடுத்திருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.